காதர் மொய்தீன் வந்து இலங்கை வந்தப்போ பிரதமரை சந்திச்சு மீனவர் கார்பரேஷன் அமைக்கணும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் சொல்லியிருக்காரு. அது குறித்து நீங்க பார்லிமெண்ட்ல பேசுவீங்களா, இல்லை அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எங்களுடைய வரவு செலவு திட்ட விவாதம் நேற்று ஆரம்பமாயிருக்கிறது. ஒரு மாதம் பூராவும் அந்த விவாதம் நடைபெறும் போது மீனவ அமைச்சின் மீதான விவாதம் இடம்பெறுகின்ற நாளில் இந்த விவகாரத்தை எங்கள் கட்சி உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே பேசுவார்கள். அது குறித்து பிரதமரின் பதிலையும் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம்.
இல்லை, இதனால என்ன நன்மை சார் மீனவர் கார்பரேஷன் நம்ம அமைக்கிறதுனால?
இல்லை, ஒரு கூட்டுறவின் அடிப்படையிலே மீனவர்களுடைய தொழிற்பாடுகளை இரு தரப்பும் கூட்டாக செய்வதற்கான ஒரு யோசனையைத்தான் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த யோசனை தீவிரமாக பரிசீலிக்கப்படுமாக இருந்தால், இரு தரப்பும் அதற்கு உடன்படுமாக இருந்தால், இந்த தேவையற்ற பூசல்கள் பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம் என்று நம்புகிறோம்.
அது அமைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கா? இல்லை
அது ரெண்டு அரசாங்கங்களை பொறுத்த விஷயம், ரெண்டு தரப்பு மீனவர்களின் சம்மதத்தையும் பொறுத்த விஷயம்.
இதுக்கு வந்து மீனவர்கள் ஆதரவு இருக்குமா?
மீனவர்கள் தரப்பிலே இருந்து வருகிற கருத்துக்களைத்தான் இந்திய அரசியல்வாதிகள் பிரதிபலிக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் நம்புகிறோம். இலங்கையின் வரவு செலவு திட்டம் புதிய அரசாங்கத்தினால் இரண்டாவது முறையாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எமது நாடு ஒரு மோசமான பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீண்டு விட்டதற்கான ஒரு சைகை இந்த வரவு செலவு திட்டத்தில் தெளிவாக வெளிப்பட்டிருக்கிறது. நாங்கள் கடன் இருக்க முடியாத ஒரு நாடு என்ற நிலையிலிருந்து எங்களுடைய கடனை மீள கட்டுவதற்கான வருமானம் எங்களுக்கு வந்துவிட்டது என்பதை உலக நாணய நிதியம் அங்கீகரித்திருப்பதற்கான அடையாளமாகவும் இந்த வரவு செலவு திட்டத்திலே பல அம்சங்கள் வெளிப்பட்டிருக்கின்றன. முதல் முறையாக துண்டு விழும் தொகை மிக குறைவாக காணப்படுகிறது என்பதும் ஒரு சிறிய நாங்கள் எதிர்பார்த்த பொருளாதார வளர்ச்சி வீதம் 4.5 வீதத்தை அண்மித்திருக்கிறது என்பது -7 வீதமாக வீழ்ந்திருந்த ஒரு பொருளாதாரம் ப்ளஸ் 4.5 வீதத்துக்கு வந்திருப்பது என்பது எங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தருகின்ற விஷயம். வழமையாக எதிர்க்கட்சி தலைவர்களையும் நாட்டின் பிரதமர், ஜனாதிபதி போன்றவர்களையும் இந்திய அரசு உத்தியோகபூர்வமாக வரவழைக்கின்ற போது அவர்கள் வருவது வழக்கமாக இருந்து வந்திருக்கிறது. இது இலங்கையை பொறுத்த மட்டிலே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவை நல்ல வகையில் பேணுவதற்கு ஆளுந்தரப்பு எதிர்த்தரப்பு ரெண்டோடும் நல்ல உறவுகளை பேணுவது இந்திய அரசின் வழமையாக இருந்து வந்திருக்கிறது. எங்களுக்கு இடையிலே இருக்கின்ற உறவுகளை வலுப்படுத்துவதற்கான இன்னும் ஒரு நல்ல முயற்சி அரங்கேறி இருக்கிறது என்று நாங்கள் நினைக்கிறோம்.